Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரை நம்பியிருக்கிறபடியினால், நீங்கள் கர்த்தரையே நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறபடியினால், நீங்கள் எந்த ஆபத்திலும் சிக்கிக்கொள்ளாதபடி கர்த்தர் உங்களை விலக்கி பாதுகாப்பார். எப்பொழுதெல்லாம் அவர் நம்மை பாதுகாப்பார் என்றார், சடுதியில் எதிர்பாராத விதமாய் உனக்கு விரோதமாய் ஒரு துஷ்டன் எழும்புகிறான், உனக்கு விரோதமாய் பகைஞர் உண்டாகுகிறார்கள் என்றால் நீ அஞ்சாதே, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ என்னுடைய ஆலோசனைகளை கேட்டு, என் வசனத்தை கேட்டு, என் வார்த்தையின்படி நடக்கிறபடியினால் நீ என் இருதயத்துக்கு ஏற்றவனாயிருக்கிறாய். என் இருதயத்துக்கு ஏற்றவனாயிருக்கிறபடியினால் நான் உன்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுவேன். உன்னை ஒரு பிரச்சனையும் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு, உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு நான் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீ என்னையே நம்பியிருக்கிறபடினால் நான் உன்னோடு கூட இருந்து உனக்காக யுத்தம் பண்ணுவேன். நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்காதிருக்கிற தேவன் நானாயிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர் உன்னை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. எனவே நீ கர்த்தரை நம்பியிருக்கிறபடியினால் அவர் உன்னை எல்லா ஆபத்திற்கும் விலக்கி வேலியடைத்து பாதுகாத்து உன்னோடு கூட இருந்து உயர்த்துவார். ஆமேன்.